Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கர்ணனின் நட்பு இப்படியா இருக்க வேண்டும்?
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
துரியோதனனின் மனைவி கர்ணனின் விளையாட்டில் ஒரு சம்பவம். துரியோதனனின் மனைவி பானுமதியும் கர்ணனும் ஒரு நாள் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தனர். பாதி ஆட்டத்தில் திடீர் என்று பானுமதி எழுந்தாள். அவள் தோற்கும் நிலையில் இருந்ததால் பயந்து ஓட பார்க்கிறாள் என்று நினைத்த கர்ணன் அவளுடைய புடவையை இழுத்து நிறுத்த முயற்சி செய்தான். கை தவறி பானுமதியின் இடுப்பில் இருந்த மேகலையில் கர்ணனின் கை சிக்கவே மேகலையில் ஒட்டியிருந்த முத்துக்கள் சிதறின. பானுமதி திடீரென்று எழுந்ததற்கு காரணம் அவளுடைய கணவன் துரியோதனன் உள்ளே நுழைந்ததாகும். துரியோதனன் கண் முன்னாலே முத்து மேகலை சிதறவே இருவரும் தலை குனிந்து நின்றனர். அடுத்து என்ன நிகழுமோ என்று பானுமதியும் கர்ணனும் அஞ்சிக் கொண்டிருந்த வேளையில் துரியோதனன் எடுக்கவோ கோர்க்கவோ என்றான். அதில் பொதிந்த அர்த்தம் என்ன தெரியுமா? சிதறிய முத்துக்களை எடுக்க நிதானம் வேண்டும். கோபம் கொண்ட மனதில் நிதானம் வராது. எடுக்கும் போதே முத்து வழுக்கும். அதனால் கோபம் இன்னும் அதிகமாகும். கோபத்தை வெகுவாக அடக்கி அதை எடுத்த பின்னால் மனதில் சற்றேனும் சலனம் இருப்பதாய் நீங்கள் நினைத்தால் எடுத்த அந்த முத்துக்களை கோர்த்தும் கொடுப்பேன். சலனமடைந்த மனதால் அந்த நுண்ணிய செயலை செய்ய இயலாத நண்பனே, என் நண்பனே, இப்பொழுது சொல்லுங்கள், எடுக்கட்டுமா கோர்க்கட்டுமா என்று. துரியோதனன் தீயவன்தான். ஆனாலும் அவர்களுக்கு இடையே இருந்த நல்ல பண்புகளை எடுத்து காட்டியது சிறந்த நட்புக்கு ஒரு பரிமாணம் காட்டியது. கர்ணனின் நட்பை கடவுளிடம் கொண்ட நட்பாக கருதுபவன் துரியோதனன். கர்ணனுடைய ஒழுக்கத்தின் மீது அவனுக்கு சிறிதளவும் சந்தேகமே ஏற்படவில்லை. கர்ணனே வியப்படையும் அளவுக்கு அவன் நடந்து கொண்டான். அதனால் தான் அல்லவோ அந்த புறத்தில் தன்னுடைய மனைவியுடன் மாற்றான் ஒருவனை சொக்கட்டான் ஆட அனுமதித்தான் துரியோதனன். துரியோதனன் தன்னுடைய எச்சிலை திரும்ப உண்ண மாட்டான். அதாவது ஒரு தட்டு சோற்றில் ஒரு கவளம் தான் சாப்பிடுவான். பழம் கூட ஒரு கடி மட்டுமே கடிப்பான். ஆனால் கர்ணனின் தட்டில் எடுத்து உண்பானாம். கர்ணன் தன்னுடைய மூத்த மகன் என்று கூறி குந்தி சொன்னபோது கட்சி மாற மறுத்தான் கர்ணன். அப்பொழுது அவன் கூறிய சம்பவம் தான் முத்து மேகலை சம்பவம். இதை சொல்லி, அம்மா, இப்படிப்பட்ட துரியோதனனுக்கு நான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதே என் வாழ்வின் லட்சியம் என்று சொல்லிவிடுகிறான்.
இரண்டாவதாக, துரியோதனனுடன் சென்றால் சாவு நிச்சயம் என்று தெரிந்தும் கர்ணன் தொடர்ந்து துரியோதனனுடனே இருந்து உயிரையும் விட்டான். துரியோதனனுடன் இருந்தால் மரணமும் நிச்சயம், சொர்க்கமும் கிடையாது என்று அறிந்து பலரும் யுத்தத்திற்கு முன்பே வெளியேறினார்கள். சில பெரியவர்கள் போர் செய்யாமல் வில்லை முறித்துவிட்டு ஒதுங்கினார்கள். ஆனால் கர்ணன் மட்டும் கடைசி வரை இருந்தான். இத்தனைக்கும் கர்ணனின் தாய் குந்தி தேவி உட்பட பலரும் கர்ணனிடம் துரியோதனை விட்டு விலக கோரினார்கள். அவனுடன் இருந்தால் சாவு நிச்சயம் என்று சொல்லியும் துரியோதனனை விட்டு கர்ணன் என்றுமே விலகவில்லை. ஏனெனில் கர்ணன் நட்பை கற்பை விட சிறந்ததாக எண்ணினான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.